விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் மக்காசோளத்தோட விலை அண்டு எந்த அளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மகசூல் இருக்குதா, எதிர்பார்த்த அளவுக்கு விலைகள் விற்குமா, என்ன விலைகள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக இந்த டைமில் என்னென்ன விலைகளில் இருந்திருக்கு, விலையேற்றம் இருந்திருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா, என்ன அதாவது ப்ரிடிக்ஷன்ஸ் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் எதிர்பார்க்கக்கூடிய மக்காசோளத்தின் விலை, அதிகபட்ச விலை, கம்மியான விலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதிகப்படியான மக்காசோளம் கொள்முதல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அளவு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்மியான விலை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற மாதிரி எஸ்டிமேட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த அளவில் வந்து கொள்முதல் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கடந்த வருடங்களுடைய ஒரு டீ டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்துடுவோம். கரண்டு வ போன வருடம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நவம்பர் மாதம் ஒரு மூட்டை நூறு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு கொள்முதல் பண்ணாங்க. டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு போயிடுச்சு, ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்படியே ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா ஒரு சடன் சரிவை சந்திச்சிச்சு. ஓகேங்களா? அதே அந்த வருடம் நவம்பர் மாதம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போணுச்சு. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி முந்நூறு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு ஒரு நல்ல விலைக்கு போணுச்சு. அப்படியே நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பார்க்குறப்ப ஒரு டிராபேக் டப்புன்னு பின்னாடி வந்துச்சு. எவ்வளோனா ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு பின்ன பின்னோக்கி வந்துச்சு. பிப்ரவரி வரைக்குமே ரெண்டாயிரத்தி இரநூறு தான். எங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரி மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறுலேயே தான் மெயின்டைன் பண்ணாங்க. சேம் இந்த வருஷம் வரும்போது இப்போ வந்து நவம்பர் டிசம்பரில் விலைகள் என்னவா இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது, ரெண்டாயிரத்தி முந்நூறு ஒரு சில பகுதிகளில் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு சில பகுதிகளில் ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்குமே ரேட் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ வருங்காலங்களில் எப்படிடா ரேட் இருக்கும் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களாகவே நவம்பர் டிசம்பரை விட ஜான் பிப்பில் வந்து பார்த்திங்கன்னா விலைகள் குறைஞ்சதாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, பெரும்பாலானவர்கள் வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டைம் என்ன அப்படின்னா டிசம்பர் பாதிக்கு மேலேயும் ஜனவரி பொங்கலுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா அறுவடையை முடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அறுவடையை ஆரம்பித்து அடித்து போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த டைமில் விலைகள் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாகவே ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வந்து ரெடியூஸ் ஆகுது. அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைய இன்னைய தேதியில் வந்து மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஒரு சில பகுதிகளில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போயிட்டுருக்கு. இதிலேருந்து எவ்வளோ குறையும் அப்படின்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சம் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு கீழே குறையிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது.
ஓகேங்களா? ஏன்னா இந்த வருஷம் நாம் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் செக் பண்ண வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா விலைகள் மூவாயிரத்தை தாண்டுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ரேட் போகுமா அப்படின்னா இந்த வருஷம் டவுட்டு தான், மிகப்பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஜஸ்ட் இது என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் தான். எல்லாருமே சொல்கிற மாரி நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் தான் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அதிகபட்ச விலை அப்படிங்கிறதே மூவாயிரமாக தான் நான் இந்த வருஷம் கருதுகிறேன். ஓகேங்களா? மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டாங்கனாவே பெரிய விஷயம். அப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அது எந்த சீசனில் எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த டைமில் நீங்கள் அறுவடை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரேட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரேட் எப்போ கிடைக்கும்னா நீங்கள் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த நாலு மாதத்தில் நீங்கள் பண்ணும்போது கிடைக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லைனா மே, ஜூன் கூட இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களோட போட்டி போட வேண்டியது இருக்கும். நீங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துடலாம். ஃபிக்ஸடாக சொல்லணும் அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் போகணும். அப்படி இல்லைனா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூணு மாதம். அப்படியும் இல்லைப்பா எனக்கு ஏதாச்சும் ரெண்டு மாதம்னா ஆகஸ்ட், செப்டம்பரில் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு ரேட்டை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அந்த டைம் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அந்த ரேட்டை எதிர்பார்க்க முடியும். எவ்வளோனா ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில நண்பர்கள் ஒரு சில வீடியோக்கள் ஷேர் பண்ணாங்க, இவங்க வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா விற்குங்கிறாங்க, நாலாயிரரூவா வரைக்கும் போகும் அப்படிங்கிறாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நாலாயிரம் ஆக்சுவலி மூவாயிரம் ரூபாயவே தாண்டுறது ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்கிற நிலமையில மக்காசோளம். ஸோ நாலாயிரம்லாம் போகுமா அப்படின்னாலாம் கிடையாது. கவர்மெண்ட்டோட ப்ரிடிக்ஷன்ஸ் படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா தான் அதிகப்படி போகிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கீழே போகாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா அப்படின்னு நிற்கிது. ஸோ அதனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. போனாலுமே ஒரு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆவரேஜாக வந்து ரெண்டு முந்நூறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிசம்பர் எண்டு முடிகிற வரைக்குமே ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது அப்படிங்கிற ஒரு ரேஷியோலேயே கொண்டு போவாங்க. ரொம்ப கீழே இறங்கினா ரெண்டாயிரத்தி இரநூறு டு ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இந்த ஒரு ரேஷியோலேயே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஃபுல்லாகவே கொண்டு போயிடுவாங்க. மேலேயும் ஏற்ற மாட்டாங்க, கீழேயும் இறக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு டு ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் டிசம்பரில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜான் விப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் தான் கொண்டு போவாங்க ஜான் மந்த்து பண்ணுற பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு ரேட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான், ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் என்னுடைய கணிப்பு தோணுது. ஓகேங்களா? அந்த மூவாயிரத்தை தாண்டி போகுமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடையாது, ரொம்பவே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த வருஷம் ஈல்டுமே ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அதனால தான் நான் மூவாயிரம் அப்படிங்கிறதே சொல்கிறேன். போன வருஷம் நாங்கள் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மூட்டை அடிச்சிருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு தான். ஓகேங்களா? அப்போ போன வருஷம் நான் பண்ண அதே அளவில் பண்ணியே என்னால் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது. நான் எவ்வளோ கூட போட்டேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தான் நான் போட்டேன். நான் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ரேட் ஏறி மறுபடியும் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கே வந்துருச்சு. நேற்றெல்லாம் ஒரு சில பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரெண்டாயிரத்தி இரநூறுக்கே கொள்முதல் பண்ணாங்க.
ஓகேங்களா? இன்னொரு விஷயம் விவசாயிகள்ட்ட சொல்ல வேண்டியது என்னென்னா, தயவு செஞ்சு யாருமே நூற்றி பத்து நாள் நூற்றி இருபது நாளில் அறுவடையே பண்ணாதீங்க. ஏன்னா அந்த நூற்றி பத்து நாள் நூற்றி இருபது நாளில் நீங்கள் அறுவடை பண்ணும் போது அது வந்து ஈரமாகவே வந்துடுது. அதை நீங்கள் கொட்டும் போது கொட்டி ரெண்டு மூணு நாள் காய வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போலாம் வந்து கிளைமேட்டை கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நாமளே கூட நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்போம், பயங்கரமான மழைகள் இருக்குது சேலம் உள் மாவட்டங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நான் அந்த வீடியோ பேசுகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ரெண்டு மணி. ஓகேங்களா? இந்த டைமில் நான் அந்த அப்ளிகேஷனில் செக் பண்ணும்போது நேற்று என்ன மழை பெய்யும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருந்துச்சோ அதில் பாதி பர்சன்டேஜ் கூட இப்போ மழை பெய்யும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஸோ எதை பண்ணாலுமே கொஞ்சம் பிறராக பிளான் பண்ணி பண்ணிக்கிங்க. ஓகேவா? அதை விட்டு நீங்கள் பாட்டில் அடித்து கொட்டிக்கிட்டு மழையில் நனைய விட்டுக்கிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளில் மாட்ட வேண்டாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ நூற்றி பத்து நாள் நூற்றி இருபது நாளில் ஒடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு அல்லது மூணு நாள் காய வச்சே தீரணும். காய வைக்காத எடுக்க மாட்டாங்க. இப்போ எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதினஞ்சு பாயிண்ட் இருந்தால் எடுத்துக்கிறாங்க. பதினஞ்சு பதினாறு பாயிண்ட் இருந்தால் வந்து மக்காசோளத்தை அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க.
ப்ரைஸ் டிஃப்ரென்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலி நான் சொல்லக்கூடிய இந்த விலைகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மூவாயிரத்து ஐநூறுரூவா நாலாயிரரூவா வரைக்கும் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாயிலிருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மூவாயிரத்தை தொடுறதே இந்த வருஷம் பெருசு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதோட உங்கள் கருத்து எந்த அளவுக்கு ஒப்பிட்டு போகுது அப்படிங்கிறதையும் செக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன விலை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஏன்னா என்னுடைய ஒரே ஒரு இது என்னென்னா ஈல்டு கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? போன வருஷம் அளவுக்கு குவான்டிட்டியாக பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னா இந்த வருஷம் மக்காசோளங்கள் போன வருஷம் அளவுக்கு குவாலிட்டியாக இல்லை அப்படிங்கிறது ஒன்று. ஸோ இதுமாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் யூஸ் பண்ணி கம்மியான ரேட்டில் தான் வாங்க பிளான் பண்ணுவாங்களே தவிர அதிக ரேட்டு கொடுத்து இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சப்போஸ் அவங்களுக்கு சுத்தமாக எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் அதிக ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் ஆல்ரெடி அவங்க வாங்கி வச்ச ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்னும் அவங்கள்ட்ட இருக்குது. ஃபுல்லாக தீந்துலாம் போகலை, ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னமும் இது வந்து ரேட் ஏறுறதுக்கு காரணம் என்ன, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு மூவாயிரரூவா வரும் அப்படின்னா எதை பொறுத்து சொல்கிறேன் அப்படின்னா இந்த எத்தனால் ஃபேக்ட்ரி வந்து தூத்துக்குடியில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வேணால் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு மூவாயிரம் ரூபாயை தாண்டி போவதற்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.